மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பாராத விதமாக ஷீலா வந்து அவங்கள வந்து மீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே பேசுவாங்க, பழகுவாங்க, இதெல்லாம் போயிட்டுருக்கும். அந்த டைமில் அவங்க பொண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பிஃபோராக பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவங்களுடைய கோட்வேர்ட், அதாவது கோட்வேர்டில் சிக்னல், அந்த காலிங் பெல் அடித்து அப்பப்போ அவங்க ரெண்டு பேரும் சிக்னல் பண்ணி பேசிப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, ஷீலா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி ஊருக்கு போயிருப்பாங்க. இதோட இன்டிமேஷன் வந்து ஷீலா வந்து மீரா கிட்ட சொல்லாமலே போயிருப்பாங்க. நார்மலாக அவங்க கிளம்பி போயிடுவாங்க. 1 day, 2 day, 3 day, 4, almost 1 week ஆகிடும். மீராவுக்கு இங்கே அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு போயிடும், பைத்தியம் ஆயிடுவாங்க. என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க, எதுவுமே புரியாது. அண்டு ஒரு விஷயம் என்னென்னா, மீரா எந்த அளவுக்கு ஜாலி அண்ட் ஹாப்பியஸ்ட் பர்சனோ அதே மாதிரி கொஞ்சம் டெரரும் கூட. கோவம் வந்துருச்சு அப்படின்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க, செம்ம டெரர். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் நடக்கிறதுனால, அவங்க சொல்லாதனால ரொம்ப ஒரு மாதிரியாக இருப்பாங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கோவமாக பேசுவாங்க. ஏதோ கடமைக்கேன்னு வீட்டில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. யாருக்கிட்டையும் சிரித்து பேச மாட்டாங்க. அவங்களோட ஜாலினஸ்லேருந்து டோட்டலாக வெளியே வந்து ரொம்ப இறுக்கமாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப கட் அண்ட் ரைட் அண்ட் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற பர்சன் மாதிரி இருப்பாங்க. என்னென்னா என்ன, சாப்பிட்டு அந்த மாதிரி தான் அவங்க ஹோல் ஃபேமிலியோடு இருப்பாங்க. எல்லாருக்குமே டவுட்டாக இருக்கும், ஏன் இவ இப்படி இருக்கா? ஐ மீன் அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்பார், என்னாச்சுமா, ஏன் இப்படி இருக்க, நீ எப்பவும் இப்படி இருக்க மாட்டியே, மற்றவங்கக்கிட்டவும் பெருசாக யார்கிட்டயும் பேச மாட்டே, ஆனால் ஃபேமிலி கூட நீ இந்த மாதிரி சுத்தமாக நடந்துக்கவே மாட்டியேம்மா, எப்பவும் ஹாப்பியாக இருப்பியே, இப்போ என்னாச்சு, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைங்க, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தலைவலி, அது இதுன்னு சொல்லி அவங்க வந்து சமாளிச்சுடுவாங்களே தவிர இதுதான் ரீசன் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அவங்க பையனும் கேட்பாங்க, அம்மா என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லைடா அப்படிம்பாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அன்னைக்கு வந்து காலேஜ் போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. சாருக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கும், அவங்க கிளம்பிடுவாங்க. மீராவுடைய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க. அதுலேயும் அவங்க பொண்ணு கூட கொஞ்சம் இவங்க அட்டாச்சு இல்லையா, அவங்க பொண்ணு பொறுமையாக வந்து பக்கத்தில் நின்று அவங்க அம்மாவை ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணிவிட்டு லேசாக அவங்களோட முதுகில் தடவி விடுவாங்க. தடவி விட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா நான் இருக்கேன், என்னாச்சு, ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க, நாங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ கோவமாக வலியில் இருக்கலாமா? என்னாச்சு, நாங்கள்லாம் இருக்கோம்ல, என் செல்ல அம்மால, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நாங்கள் இருக்கோம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அன்பான வார்த்தை அவங்க மனசு ரொம்ப லேசாக்கிடும். அந்த வார்த்தை அவங்கள வந்து ரொம்ப தாக்கி அவங்க அழ ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க பொண்ணை டைட்டாக ஹக் பண்ணிக்கிட்டு அழுதுருவாங்க. அவங்க அந்த அந்த பெயினை எப்படி சொல்கிறது தெரியாமல் ஃபுல்லாக நல்லா ஹக் பண்ணி அழுதுருவாங்க. அவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்க பொண்ணு வந்து நின்று இருப்பாங்க. நின்றுட்டு அவங்க லேசாக அவங்களோட சாட்சியை அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது அவங்கள நல்லா அந்த அதே பொசிஷனில் உட்காந்துக்கிட்டே அவங்க நின்றுட்டுருப்பாங்க. அப்படியே அவங்கள ஹக் பண்ணி அழுவாங்க. அழுததும் அவங்க பொண்ணுக்கும் அவங்க பையனுக்கும் ஒரு மாதிரி ஆகிடும். ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு, அம்மா என்னாச்சும்மா, ஏம்மா அழுவுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போது கொஞ்ச நேரம் அவங்க பொண்ணு சொல்லுவாங்க, டே அண்ணா நீ எதுவும் பேசாத, ரிலாக்ஸாக இரு, கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸ் ஆகிட்டு அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு அவங்க பொண்ணு சொல்கிறது பேச்சு கேட்டுட்டு அந்த பையனும் வெயிட் பண்ணுவாங்க. இவங்களும் அவங்க அம்மாவை அவங்களோட பேக் சைடு முதுகில் லேசாக தடவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அழுதுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறம் சொல்லுவாங்க, இல்லடி இந்த மாதிரி ஷீலா கிட்ட பேசி ஒரு வாரம் ஆகுது, எங்கே போனான்னு தெரியல, எந்த ஒரு இன்டிமேஷனும் கொடுக்கல, திடீர்னு காணோம், ஒரு ஃபோன் கூட பண்ணலை, நானும் ஒவ்வொரு நாளும் அந்த பால்கனியில் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னால் முடியலடி, அவள் இருக்கிற அந்த பால்கனியை பார்த்து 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 என் மனசும் ஒரு மாதிரி நொறுங்கி போன மாதிரி இருக்குது, என் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து பூத்து போயிடுச்சு, என்னால் முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. அப்போ அவங்க பொண்ணு சொல்லுவாங்க, அம்மா என்னம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லடி எனக்கு தெரியல, சம்டைம் இங்கே ஒர்க்கு உங்கள் கூட இருக்கும்போது நான் அம்மாவாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சம்டைம்ஸ் எதுக்குடா பொண்ணாக பிறந்தோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிதுடி, என்னோடய ஃபேமிலியை நினச்சி, உங்கள் அப்பாவுடைய ஃபேமிலியை நினச்சி, இங்கே நடக்கிற முன்னாடி இருந்த அந்த விஷயங்களெல்லாம் நினச்சி, இப்போது என் லைஃப்பில் இவ வந்தா, இப்போ ஒரு வாரமாக என்கிட்ட பேசலை, ஸோ இதெல்லாம் நினைக்கும்போது ஏன்டா பொண்ணாக பிறந்தோம் அப்படின்னு ரொம்ப நான் ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. அப்போது அவங்க பையன் சொல்லுவாங்க, சின்னதாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூப்பிட்டதும் உடனே மீரா வந்துட்டு அவங்கள பார்த்து என்னடா சொல்லு அப்படிம்பாங்க. அது வந்துமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா சொல்லு அப்படிம்பாங்க. உனக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமாம்மா அப்படின்னு கேட்பாங்க. கதையா, என்ன சொல்லுடா அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, கடவுள் மனுஷங்களை படைக்கும்போது ஆண்களை படைக்கிறதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டாராம், பெண்களை படைக்கிறதுக்கு 10 நாள் டைம் எடுத்துக்கிட்டாராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டா அப்படின்னு கேட்டாங்க.
ஆண்கள் வந்து கொஞ்சம் கரடுமுரடானவங்கம்மா, அவங்கள ரெடி பண்ணுறதுக்கு சாமிக்கு வந்து ஒரு நாள் டைம் போச்சு, ஆனால் பெண்களை வந்து ரெடி பண்ணுறதுக்கு 10 நாள் டைம் எடுத்துக்கிட்டாரு. அப்போது அங்கேருந்த ஒரு தேவ கன்னிகை அவர்கிட்ட வந்து கேட்பாங்க, நீங்கள் ஏன் மனுஷ படைப்பில் ஆண்களை அவ்வளோ ஒரே நாளில் படைச்சிட்டிங்க, ஒரு பெண்ணை படைக்கிறதுக்கு ஏன் 10 நாள் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு அந்த தேவ கன்னிகை வந்து அவங்க குருக்கிட்ட தான் அந்த படைக்கிறார்ல அந்த கடவுள்கிட்ட கேட்பார். அப்போது அந்த கடவுள் சொல்வார், இந்த ஒரு படைப்பு ரொம்ப சிறப்பான படைப்பாக நான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இதுக்கு நான் நிறைய கொடுக்கணும், அதனால தான் இவ்வளோ டைம் எடுத்துக்கிறேன். இதோட மனசு ரொம்ப லேசாக இருக்கும், ஆனால் ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப பலவீனமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு நீங்கள் ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்டுக்கிட்டே அந்த பொண்ணை வந்து அந்த தேவக்கன்னிகை தொட்டு பார்ப்பாங்க. தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க அவங்க. உடம்பளவில் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அவங்களோட ஸ்கின் எல்லாம் தோலெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ அவர் சொல்லுவாங்க, இவங்களை ஏன் இவ்வளோ சாஃப்டாக படைக்கிறீங்க, அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது இவங்க உடம்பளவில் மட்டும்தான் சாஃப்டாக இருப்பாங்க, மனசளவில் ரொம்ப பலமானவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நல்லது கெட்டது பொறுமை எல்லாமே இவங்களுக்கு நான் கொடுக்கணும். அதை புரிஞ்சு இவங்களுக்கு பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நான் சக்தி கொடுக்கணும். கோவத்தில் இருக்கிற ஒரு ஆணை சமாளிக்கிற அளவுக்கு பொறுமையும் உங்களுக்கு கொடுக்கணும். குட்டி குட்டி பசங்களை அவங்களோட சேட்டையெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு திறமையும் இவங்களுக்கு நான் கொடுக்கணும். வீட்டில் நடக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு சக்தியும் உங்களுக்கு கொடுக்கணும். அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு புத்தியும் நான் இவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இவ்வளவும் நான் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது ஒரே நாளில் என்னால் முடியாது. ஏன்னா இவங்க எண்ணற்ற வகையில் சிறப்பானவங்களாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பெண்கள் அப்படிங்கிறது சின்னதாக சொல்கிறேன், பெண்கள் அப்படின்னு இருக்கலாம், ஆனால் இவங்கள மாதிரி ஒரு சிறந்த படைப்பு வேறு எங்குமே கிடையாது. அதை புரிஞ்சவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், புரியாதவங்களுக்கு புரியாதவங்களாக இருக்குது. இவங்க யாருக்குமே புரியாத ஒரு புதிராக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கே இவங்களை புரியாது. இவங்களோட நல்லது என்ன கெட்டது என்ன இவங்களுக்கே அது புரியாது. இவங்களுக்கு தலைக்கணம் இல்லாமல் இருக்கணும், அந்த ஒரு எண்ணத்தையும் நான் கொடுப்பேன். எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு கொடுப்பேன் எவ்வளோ பண்ணாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஹெட்டேக்குங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு மிகவும் மென்மையானவங்களாக இவங்களை நான் படைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் 10 நாள் டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தையோட கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றும். தண்ணி ஊற்றும் போது அந்த தேவ கண்ணையை கேட்பாங்க, ஐயோ என்ன அழுகுறாங்க, கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றுது அப்படி சொல்லுவாங்க. இந்த கண்ணீர் இவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது கண்ணீர் நண்பனா, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணீர், இவங்க வடிக்கிற கண்ணீர், இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் கண்ணீர் தான் வடிப்பாங்க, சோகமாக இருந்தாலும் கண்ணீர் தான் வடிப்பாங்க. அவங்களோட கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், சோகம் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கிறது அந்த கண்ணீர் மட்டும்தான். இவங்க கொஞ்ச நேரம் அழுதுட்டாங்கன்னா லேசாயிடுவாங்க. எப்போ இவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, எப்போ இவங்க கஷ்டத்தில் இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த கண்ணீர் வந்து அவங்க கஷ்டமாக இருக்கும்போது அழுது அவங்க மனசு சமாதானம் ஆகிடும், சந்தோஷமாக இருக்கும்போது அழுது கொஞ்சம் சாந்தமாயிடுவாங்க. ஸோ இத்தனை அம்சங்களும் படைத்தவங்க தான் பெண்கள் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட அந்த பையன் வந்து அந்த கதையை சொல்லிட்டு இருப்பான். அப்போ அவங்க அம்மா அப்படியே பூரிச்சு போய் அந்த பையனை பார்த்துட்டு இருப்பாங்க. என்னடா இவ்வளோ கதை சொல்கிற, அதுவும் அப்படி சொல்லுவாங்க. எப்படிம்மா நான் சொல்லாமல் இருப்பேன், உன்ன மாதிரி ஒரு அம்மா எனக்கு கிடச்சிருக்கும் போது அந்த இப்படியெல்லாம் இருப்பாங்களா, அந்த பெண்ணோட படைப்பு, அவங்களுடைய படைப்பு எந்த அளவுக்கு சிறந்தது அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து தாம்மா நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். உன்னை பார்த்து தாம்மா நான் வளர்ந்தேன், உன்னை பார்த்து தாம்மா அம்மானா எப்படி இருக்கணும், பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை பார்த்தும் என் தங்கச்சியும் பார்த்து தாம்மா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் கூட இருக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஒரு அம்மாவாக நீங்கள் பர்ஃபெக்டாக உங்களோட வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க. நான் என் அம்மாவை முழுசாக நம்பியிருக்கேன். என் அம்மா மேலே எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த உலகத்திலேயே எனக்கு கிடைச்ச பெஸ்ட்டு அம்மா நீங்கள் தான் அப்படின்னு அந்த பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு, ஏண்டா உன் மேலே எனக்கு இவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்பாங்க. உன் மேலே பாசமா அப்படிலாம் யார் சொன்னா அப்படி சொல்லுவாங்க. டேய் அதானே பார்த்தேன், உனக்கு இப்போ பசிக்குது, சோறு வேணும், அதனால தானே இவ்வளோ கதை பேசுகிற அப்படிம்பாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாமா, கொஞ்சம் ஸ்நாக்ஸும் சேர்த்து செஞ்சு கொடுமா, இன்னைக்கு வேற லீவு, போர் அடிக்குது அப்படிம்பா. உடனே சரியான சேட்டடான்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி திரும்புவாங்க. திருவிட்டு உடனே அவங்க பொண்ணை பார்ப்பாங்க. நீ என்னடி, நீ ஏதாவது கதை வச்சிருக்கியா? இல்லைம்மா, எனக்கு சுட சுட வெங்காய பஜ்ஜி செஞ்சு கொடுத்தா நான் நல்லா சாப்பிடுவேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்கேன், இங்கே ஒருத்தி சோகத்தில் இருக்கேன், நீங்கள் என்னடான்னா மாற்றுக்கடல, அவள் என்ன ஸ்நாக்ஸ் கேட்குறான், நீ என்னடா வெங்காய பஜ்ஜி கேட்குற, என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா ப்ளீஸ் எனக்கு செஞ்சு கூட, சாப்பிடணும் போல இருக்குது, லீவு வேறு, நானும் அண்ணாவும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேசி அவங்களோட மூடை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. அவங்களும் நார்மல் ஆகிடுவாங்க. நார்மலானதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களும் போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு வருவாங்க. வந்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் அவங்களோட சிக்னல் வந்து கிளிக் ஆகும். அதாவது ஷீலா மேம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சிக்னல் கொடுத்துருப்பாங்க. இவங்க குடு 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 குடுன்னு ஓடி போய் அந்த பால்கனி கிட்ட நின்று எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்தது அவங்க இருந்துட்டு ஹாய் சொல்லுவாங்க. இவங்களுக்கு பீக் லெவலில் கோவம் வந்துடும், செம்ம கோவம் வந்துடும். இங்கேருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடி போனேன், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டியா, என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, அப்படி காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, சொல்லாமல் போனால் அந்த பெயின் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. அவங்கள பார்த்ததுல ஒரு விதத்தில் சந்தோஷம் இருந்தாலுமே இவ்வளோ நாள் அவங்க என்கிட்ட சொல்லாமல் போயிட்டாங்களே, அதுவும் ஒரு வாரம் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு அவங்க கண்ணீர் மூலியமாகவும் அவங்களுக்கு அதை தெரியப்படுத்தினாங்க. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் நீ இல்லாமல் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு ஒரு கண்ணீரை வடித்து அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உடனே அங்கேருந்து சாரி, அவங்க காதை பிடிச்சி சாரி, நான் எமர்ஜென்சியாக போயிருந்தேன், அங்கே என்கிட்ட ஃபோனும் இல்லை, அதனால என்னால் காண்டாக்ட் பண்ண முடியல, மன்னிச்சிக்கோ, இப்போ தான் வந்தேன், வந்ததும் உன்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிக்னல் கொடுத்தேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கனியில் நின்று காதை ரெண்டு பிடிச்சி தோப்புக்காரம் போடுவாங்க. ஸ்டில் எஸ் தோப்புக்கார் போடுவாங்க. நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு தோப்புக்கார் போடுவாங்க. தோப்புக்கார் போட்டது இவங்களும் லைட்டாக சமாதானம் ஆகி இல்லை இல்லை பரவாயில்ல, ஆனால் இனிமேல் எங்கேயாவது போனால் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லிட்டு போகிறேன், என் மேலே கோவமாக இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை எனக்கு உன் மேலே கோவம் வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் உனக்கு என் மேலே கோவம் வராதா? வரும், ஆனால் உன்னை பார்த்ததும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டு, சரி ஆமாம் ஒரு வாரம் ஆச்சு என் கூட பார்க்காம பேசாமல் எப்படி இருந்த, நாள் ரொம்ப ஜாலியாக நிம்மதியாக போயிருக்கும்ல என் கூட சண்டை போடாமல் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஆமாம் எனக்கும் உன் கூட சண்டை போடாமல் போச்சு தான், ஆனால் உனக்கு தான் என் கூட நான் போடுற அந்த சேட்டையெல்லாம் கேட்க முடியாமல் நீ தான் ரொம்ப என்னை மிஸ் பண்ணியிருப்ப, ஆமாம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் உண்மைதான், உன் கூட பேசுகிறது மிஸ் ஆச்சு, நீ வம்பு இழுக்கிறது எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், ரொம்பவே உன்னை நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே இருந்துட்டு. சரி சரி ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ம் இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி போய் சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு இவங்க ரெண்டு பேர் இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர், அதாவது மீராவுடைய பொண்ணு பையன் உள்ளே இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க, இவ்வளோ நேரம் மூஞ்சி எங்கேயோ இருந்துச்சு, இப்போ பாரு எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அம்மாவை இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்லுவாங்க. ஆமாண்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, அம்மா எப்பவும் இப்படியே இருக்கணும்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இருப்பாங்கடா, நாமளும் எப்போவும் இவங்க ரெண்டு பேருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்லுவாங்க. கண்டிப்பாடி இருக்கணும் அப்படின்னு அந்த பையனும் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் எனக்கு எப்போவும் சப்போர்ட்டிவாக இருங்க. என்னோடய சைட்லேருந்து நான் உங்களுக்கு, என் சைட்லேருந்து எனக்கு என்ன புரியுதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி இருக்குது கேட்குறதுக்கு, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஓகேவா போகுது, இல்லை போர் அடிக்குது, இல்லை இப்படியே கொண்டு போங்க, இல்லை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள், கொஞ்சம் ஹாப்பியாக கொண்டு வாங்க, இல்லை கொஞ்சம் சேடாக கொண்டு போங்க, கொஞ்சம் ஃபைட் கொண்டு போங்க, கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது உங்கள் சைட்லேருந்து எனக்கு சொல்லணுன்னா சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் மாற்றி சொல்ல ட்ரை பண்ணுறேன். எனக்கு இது தோணுனதுனால இப்படியே போயிட்டுருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வேணும், அது எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறது சொன்னீங்கனாலும் ஸ்டோரியே அப்படி மாற்றிக்கலாம். ஏன்னா நான் இந்த ஸ்டோரி ஸ்டார்டிங்லேருந்து ஒரே மாதிரி கொண்டுட்டு போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு ஒரு வேளை ஃபீல் ஆனிச்சு அப்படின்னா சொல்லுங்கள். அதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து ஒரே மாதிரி கொண்டு போகிறேன், ஏதாவது மாற்றணுமா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்குறேன், ஓகேங்களா? அண்ட் இந்த ஸ்டோரி நான் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 3-4 எபிசோடில் முடிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோவே போகுமா இல்லையான்னு எனக்கு தெரில, பட் சீக்கிரமாக முடிச்சிருவேன். இப்போ வரைக்கும் ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் இன்னும் நிறைய ரிலேட்டிவ் உள்ளே வராமல் இருக்கீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் உள்ளே வாங்க, ஃபேமிலியோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோரும் ஒன்றா இருந்து இந்த ஸ்டோரியை நம்மளோட சேர்ந்து எல்லோரும் ஜாலியாக போகலாம். அண்டு என்னுடைய சிஸ்டர் அவங்களுக்கு நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறேன். நான் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஓகே, நீங்கள் எப்போவும் இதே மாதிரி ஹாப்பியாக இருங்க சிஸ்டர், என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு நம்மளோட ஃபேமிலியோட சார்பாகவும் நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஹாப்பியாக இருங்க, எப்போவும் இப்படியே இருங்க, ஓகேங்களா? அண்டு இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்கள் பார்ட்னருக்கும் நான் விஷ் பண்ணதாக சொல்லிடுங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருங்க. Thank you and good night.